ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 5 ரூபாய் அந்த பேக்கெட் குடல் இருக்கு இல்லையா, அது எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ஒரு குடல் பேக்கெட் இருக்கும். இன்னொரு குடல் பேக்கெட் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ஒரு பிஸ்கெட் கலரில் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். பட் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். அதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த குடலை தான் நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை எடுத்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை ஆட் பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா ஆட் பண்ணி கூட வந்துட்டு நம்ம இதில் மஞ்சள் ஆட் பண்ணணும். பேக்கிங் சோடாவும் மஞ்சளும் ஆட் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஒரு அந்த பிஸ்கெட் கலர் வந்துட்டு நமக்கு இந்த குடலில் நமக்கு கிடைக்கும். இதுவே நீங்கள் ஃபுட் கலர் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு அந்த கலர் கிடைக்காது. ஸோ வந்து பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவை எப்படி பிணைவோமோ அதே மாதிரி பிணைஞ்சிக்கலாம். அப்போ நமக்கு அந்த ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா சேம் அந்த பிஸ்கெட் கலரில் நமக்கு குடல் கிடைச்சிரும். அண்ட் அதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா சேம் அந்த ஒரு அந்த பேக்கெட்டில் நம்ம வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா குடல், அந்த அதே டேஸ்ட் வந்து நமக்கு இதில் கிடைச்சிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டு இதை ரெண்டு உருண்டையாக வந்துட்டு பால்ஸ் மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அப்போ தான் இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கும்போது நல்லா ஈஸியாக வந்து வெந்து வரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு உருண்டையாக பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம வந்து கொஞ்சம் உருட்டிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம வேக வைக்கும்போது உள்ளெல்லாம் சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கலர் வந்துட்டு ஒரு மாதிரி ரெட்டிஷ் கலரில் மாறிடும். பாருங்கள், இந்த மாதிரி ரெட் கலரில் மாறிடும். ஸோ இந்த கலர் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த லைட் அந்த வறுபட்டு வரும்போது அந்த லைட் பிஸ்கெட் கலரில் வரும். இப்போ இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பூன் இருக்கு இல்லையா, வச்சுட்டு இதை நசுக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு மறுபடியும் இதை நல்லா ஒன்று சேர்ற மாதிரி ஒரு தடவை பிணைஞ்சிக்கலாம். சும்மா லைட்டாக பிணைஞ்சா போதும். ஏன்னா இந்த குடலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாவு வந்துட்டு நர நரன்னு இருக்கணும். நம்மளோட அந்த ஃபினிஷிங் வந்துட்டு கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஒரு கெட்டி ஃபீல் வந்துட்டு நமக்கு கிடைக்கும். இப்போது பிணைஞ்சதுக்கப்புறமா இதை இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் வச்சுட்டு லைட்டாக ஒரு தடவை திரட்டிக்கலாம். இது உடையும், உடஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம இதை ஒரு தடவை அப்படியே திரட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை விட தின்னா நம்ம திரட்டும் போது இது லைட்டாக விரிசல் விட ஆரம்பிக்கும். பட் பரவாயில்ல, நம்ம வந்துட்டு இதை இன்னுமே கொஞ்சம் தின்னா திரட்டிக்கலாம். இந்த அளவுக்கு திரட்டினதுக்கப்புறமா ஒரு பென் வச்சுட்டு அதில் நம்ம குடலுக்கு அந்த பெண்ணை கவர் ஆகுற அளவுக்கு மாவை உருட்டிட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா இதை நம்ம என்ன பண்ணணும்னா கை வச்சு ப்ரெஸ் பண்ணணும். மேலேருந்து கீழே வரைக்கும் நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு மாதிரி அந்த ஒரு கரடு முரடான அந்த ஒரு ஷேப் வந்துட்டு நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி கை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடணும். இதுவே உங்களுக்கு வந்துட்டு பிளெயின் குடல் வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ண வேண்டாம், அந்த ஓரத்தை மட்டும் அமுத்தி விட்டீங்கன்னா போதும்.
பாருங்க, நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா நமக்கு நீட்ட நீட்டமாக அந்த குடல் வந்துட்டு நமக்கு அந்த ஷேப் கிடச்சிரும். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே கட் பண்ணி பண்ணி நீங்கள் அந்த ஷேப் கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதோட இந்த மொனை இருக்கு இல்லையா, அது வந்துட்டு உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்துட்டு சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஷேப் வேணும்னா நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிங்கன்னா அந்த ஷேப் வந்துடும். இல்லை இப்படியே இருந்தாலும் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே விட்டுட்டு இதை நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இங்கே ஊட்டியோட கிளைமேட்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு நாளில் நமக்கு காஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குடல் வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வறுத்தரலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா குடலை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மொறுமொறுன்னு வறுபட்டுருச்சு. அந்த கலரும் பாருங்கள், சேம் அதே அந்த நம்மளுக்கு அந்த பேக்கெட்டில் கிடைக்கிற குடல் அதே கலரில் நமக்கு இந்த ஃபினிஷிங் ஆகிருக்கும். இதே மாதிரி எல்லா குடலையும் வறுத்துட்டு லாஸ்ட்டில் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மிளகாத்தூளை தூவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரடு முரடாக நர நரன்னு அதே சமயத்தில் கிறிஸ்பியாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த குடல் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.